மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களுக்காக வாழ் என்பதுதான் எங்களை ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞரும் காட்டிய பாதை என்பதை நாங்கள் மறந்துவிட மாட்டோம். ஆட்சி இல்லாத போது மக்களுக்காக போராடுவோம், வாதாடுவோம். ஆட்சியில் இருக்கிற நேரத்தில் மக்களுக்காக திட்டங்களை தீட்டுவோம், நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருப்போம். அத்தகைய நன்மைகளை நேரடியாக ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்குகிற மாபெரும் திட்டம்தான் மக்களுடன் முதல்வர் என்கிற இந்த திட்டம். அரசு திட்டங்களின் பயன்கள் கடைகோடி மனிதருக்கும் போய் சேருதான்னு ஆய்வு செய்கிற நேரத்தில் கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தை தொடங்கி நான் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்றேன். நான் மட்டுமல்ல, பல அமைச்சர்களும் சென்றோம். அப்போ அரசின் சேவைகளை விரைவாக பெறுவதில் சில மாவட்டங்களில் சுணக்கம் இருந்தது எங்களுக்கு தெரிந்தது. மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளக்கூடிய நிலை இருந்தார்கள் என்பதை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை முழுமையாக போக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில ஒரு புதிய திட்டமா மக்களுடன் முதல்வர் என்கிற அந்த திட்டம் தீட்டப்பட்டுச்சு. பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கோவையில் இந்த திட்டத்தை, மக்களுடன் முதல்வர் என்கிற திட்டத்தை நான் தொடங்கி வச்சேன். அரசு அலுவலகங்களுக்கு மக்கள் சென்று சேவைகளை பெறும் அந்த நிலையை மாற்றி அரசின் சேவைகள் மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் சேர்க்க எல்லா பொதுமக்களுக்கும் அது எளிதிலே கிடைக்க செய்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக அமைந்திருக்கிறது. சேவைகளை பெற அலைய தேவையில்லை என்ற சூழ்நிலையை உருவாக்கணும். விண்ணப்பிச்சா விரைவாக தீர்வு கிடைக்க ஏற்பாடு செஞ்சோம். தேவையற்ற தாமதங்களை தவிர்த்தோம். அவசியமில்லாத கேள்விகளை குறைச்சோம். இதனாலதான் சேவைகளும் விரைவாகவும் எளிதாகவும் பெற முடியுதுன்னு இன்னைக்கு மக்கள் மனதார பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா மாற்றுத்திறனாளிகள், முதியோர் போன்றோருக்கான சேவைகள் முதல்லையே கண்டறிஞ்சு தீர்த்து வைக்கிறதுல இந்த திட்டம் வெற்றி பெற்றிருக்கு. இந்த திட்டம் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கு. முதற்கட்டமா அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள், நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகள்ல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டுச்சு. ரெண்டாம் கட்டமா எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கிற ஊரக பகுதிகளில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கு. பெறப்பட்ட மனுக்கள்ல முதல்ல இணையதளத்துல பதிவேற்றம் செய்யறாங்க. அதன் பிறகு தொடர்புடைய துறைக்கு அனுப்புறாங்க. முப்பதே நாட்கள்ல இந்த நடவடிக்கைகள் மூலமா நான் பெருமையோடு சொல்றேன், மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளிகளுக்கு தீர்வுகள் வழங்கப்பட இருக்கு. இது மிகப்பெரிய எண்ணிக்கை.
இது தொடர்பாக மேலும் சில புள்ளி விவரங்களை உங்களோடு நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். வருவாய்த்துறையில நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பட்டா மாறுதல்களும் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தாறு நபர்களுக்கு பல்வேறு வகையான சான்றிதழ்களும் தரப்பட்டிருக்கு. மின்சார வாரியத்தில் இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு நபர்களுக்கு புதிய இணைப்புகள், பெயர் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மூலமா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐந்து நபர்களுக்கு வரி விதிப்பு, குடிநீர், கழிவுநீர் இணைப்பு, கட்டிட அனுமதி, பிறப்பு இறப்பு பதிவுகள் போன்றவை தரப்பட்டிருக்கிறது. குறு சிறு நடுத்தர தொழில்துறை மூலம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு நபர்களுக்கு அறுபது கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் தொழில் கடன் உதவி செய்ய தரப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது நபர்களுக்கு மூன்று சக்கர வாகனம், கடன் உதவிகள், கருவிகள், அடையாள அட்டைகள் தரப்பட்டிருக்கு. கூட்டுறவுத்துறை மூலமா ஆறு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் எழுநூற்றி அறுபத்தாறு நபர்களுக்கு கடன் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி முப்பதே நாட்கள்ல மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு என்பதை நான் பெருமையோடு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை விட பெரிய வெற்றி இருக்க முடியுமா? இத்தனை லட்சம் குடும்பங்கள் இதனால் பயனடைந்திருக்காங்க. எல்லா மாவட்டங்களையும் மேற்படி முகாம்கள் அளித்த கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்பட்டு அந்த பயனாளிகளுக்கு அவ்வப்போது நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருது. இன்னைக்கும் எல்லா மாவட்டங்களையும் நடைபெற்று வரும் இந்த நலத்திட்ட உதவி நிகழ்ச்சியில காணொலி வாயிலா நானும் பங்கேற்றிருக்கேன். பல ஆண்டுகளா நிலுவையில் இருந்த கோரிக்கைகள் இந்த சிறப்பு முகாம்கள் மூலமா முடிவுற்றதை பத்திரிகைகள், செய்தி ஊடகங்கள் பாராட்டி கொண்டிருக்கிறது. மக்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு மனுவுக்கும் முடிவு காண்பதே முக்கியம்னு நினைக்காம விடிவு காண்பதே நோக்கம்னு செயல்பட்டால்தான் அரசு மேல ஏழைகள் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை வலுவடையும். அத்தகைய நம்பிக்கை விதைக்கிற திட்டமா மக்களுடன் முதல்வர் திட்டம் அமைஞ்சிருக்கு. இதற்கு காரணமான அமைச்சர்களையும் அனைத்து அரசு அதிகாரிகளையும் நான் நன்றி உணர்வோடு பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியில் மற்றொரு சிறப்பா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமா தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்களுக்கு பணியாணை வழங்க இருக்கும். கழகம் ஆட்சிக்கு வந்த முதல்ல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகமாக உருவாக்கிட்டு வரோம். முதலீட்டாளர் மாநாட்டின் மூலமா பல்வேறு புதிய தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு வருது. இதுவரை அறுபதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உள்ளிட்ட பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமா இருபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த ரெண்டு ஆண்டுகள்ல மேலும் ஐம்பதாயிரம் புதிய பணியிடங்கள் நிரப்பப்படும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள்ள பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு பணியிடங்களுக்கு தேர்வாணையர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுது. பணி நியமனம் பெற்றவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பணி நியமன ஆணைகள் பெற்றுள்ள இளைஞர்கள் உங்களை நாடி வரும் பொதுமக்களுக்கு அரசின் சட்ட வரையறைக்கு உட்பட்டு அவர்களின் குறைகளை களைய முழு ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.